வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024 இன்னையிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய நாளிலிருந்து தசராவுக்கு இன்னும் சரியாக 41 நாட்கள் தான் இருக்குது. இன்று முதல் நம்மளுடைய விரதம் இங்கே இருந்தபடியே தசராவுக்கான விரதத்தை இனிதே துவங்கியாச்சு. ஒரு சிலர் நினைக்கலாம், விரதம் துவங்கியாச்சுன்னு சொல்கிறீங்க, எண்ணெய் தேய்ச்சி தலையெல்லாம் சீவன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம மாலை போடாமல் நம்மளுடைய விரதத்தை எப்போவுமே வெளியூரில் அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல தான் விரதம் இருக்க முடியும். ஏன்னா நம்ம வேலைக்கு போகணும், வேலைக்கு கட்டாயம் சேஃப்டி ஷூ போடணும். அதனால் மாலை போட்டு நம்மளுடைய விரதத்தை கடைபிடிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால நம்ம கடந்த ஒரு சில வருடங்களாகவே மாலை அணியாமல் ஒரு 41 நாள் கணக்கு அப்படின்னா அந்த நாட்களை கணக்கு பண்ணி விரதத்தை ஆரம்பிச்சிடுறோம். அதுபோலவே இந்த ஆண்டும் இனிதே இன்று முதல் நம்மளுடைய விரதம் ஆரம்பம். அம்பாளுடைய அருளால் நல்ல மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேண்டிக்கிடுங்க. அதே போல் நிறைய பக்தர்கள் அம்பாளுடைய சன்னதிக்கு சென்று மாலை அணிந்து உங்களுடைய விரதத்தை துவங்கியிருப்பீங்க. அவர்களுக்கும் விரதம் சிறப்பாக அமையட்டும் நானும் வேண்டிக்கிடுறேன். நீங்களும் நமக்காக வேண்டிக்கிடுங்க. 41 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கட கட கடா நாட்கள் ஓடிரும். இன்னையிலேருந்து விரதம் அப்படின்னதுமே நம்மளுடைய ஃபேவரட் சிவப்பு சட்டையை போட்டு வீடியோ பேசணும்னு தோணுச்சு. அதனால் சட்டையை போட்டு ஒரு வீடியோ பேசிடுவோன்னு சொல்லி வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். மாலை அணிந்து விரதம் துவங்குவதற்கு முன்பாக ஒரு சில முன்னேற்பாடுகளெல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம 2 நாளாக ஃபுல் அண்ட் ஃபுல் முன்னேற்பாடுகள் தான். போன வாரத்திலே கடைக்கு போய் முடியெல்லாம் வெட்டிட்டு வந்தாச்சு. அப்புறம் ரூமெல்லாம் நல்லா கழுவி விட்டு தொடச்சி பிறக்கி எடுத்து பழைய அந்த பெட்ஷீட்டுக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு மறுபடி நல்லா துவைச்சி போட்டுட்டு அப்புறம் ரூம்லலாம் நல்லா மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு ஜம்முன்னு ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த நான்வெஜ்ஜெல்லாம் நிறுத்திட்டு முழுமையாக அந்த விரத நாட்களை எதிர்பார்த்து அப்படி தயாராக இருந்தோம். இன்னையிலேருந்து விரதம் இனிதே ஆரம்பம். மற்றபடி லீவு அது கண்டிப்பாக அம்பாள் வாங்கி தருவாங்கிற நம்பிக்கை தான். எல்லாம் அவளுடைய அருள், அவள் அருள் இல்லாமல் ஒன்றும் இல்லை. மற்றபடி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு அக்கா கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஆனால் பெண்கள் தசராவுக்கு விரதம் இருக்கணும்னா எப்படி இருக்கலாம், பெண்களுக்கான விரத முறைகளை பற்றி சொல்லுங்கள், பெண்கள் தலை சீவலாமா சீவக்கூடாதா, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் பட்டு புடவெல்லாம் கட்டலாமா வேண்டாமான்னு நிறைய கேள்வி. அதுக்குன்னே தனி வீடியோவே போடணும் அந்தளவுக்கு நிறைய எழுதியிருந்தாங்க.
பொதுவாக நம்ம வந்து பெண்கள் மாலை அணிகிறது பற்றியும் விரதம் இருக்கிற பற்றியும் ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். பெண்கள் வந்து அந்த நாட்களெல்லாம் கணக்கு பண்ணி பெரும்பாலும் பெண்கள் பார்த்திங்கன்னா விரதத்தை முன்னாடியே ஆரம்பிப்பாங்க. ஆனால் மாலை போடுறது அப்படிங்கிறது அவங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் பொறுத்து தான் மாலை போடுவாங்க. விரத முறைகளை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் விரதம் அப்படிங்கிறது பொதுவானது தான். ஒரு சிலர் இல்லைப்பா நமக்கு நம்ம செய்கிற வேலைக்கு இந்த விரதம் இருந்தால் போதும்னு அவங்களாவே இது போதும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவாங்க. ஒரு சிலர் இல்லை இல்லை காளி வேட பக்தர்கள் எப்படி இருக்காங்களோ அவங்கள விட நான் கூடுதலாக இருக்கணும்னு சொல்லிலாம் ஒரு சிலர் வந்து வேடமே அணியாதவர்களும் கடும் விரதமெல்லாம் இருக்கிறாங்க. அது வந்து அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்தது, அவங்களுடைய உறுதியை பொறுத்தது. என்னால் முடியும், ஒரு நேரத்தை சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு என்னால் இருக்க முடியும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக இருக்கலாம். தலை சீவலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பசங்க வந்துட்டு கொஞ்சோളം முடி இருக்கும், அப்படியே குளிச்சுட்டு லேசாக துண்டை வச்சு தோட்டிட்டு ரெண்டு உதறு உதறுனா போதும் அப்படின்னு சொல்லி அப்படியே போயிடுவோம். பெண்களுக்கு முழு நீள கூந்தல், அதை அப்படியே விட்டாங்கன்னா சிக்குக்கெல்லாம் விழுந்துடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலையை வந்து அப்படியே கையாலேயே இழுத்து விட்டு நல்லா காய வச்சு ஜடை மாதிரி பின்னாமல் லேசாக அப்படி ஒரு முடிச்சு மாதிரி போடுவாங்க. அதுக்கு பேர் தெரிலன்னு வைங்களேன். ஆனால் அப்படி முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அது அந்த விரத காலங்களில் தலை சீவுறதுக்கெலாம் ஒரு தனி சீப்பு வச்சுருப்பாங்க. அந்த சீப்பை வச்சு தலை சீவ தான் செய்கிறாங்க. அதனால் சீவனம்னா சீவிக்கிடலாம். அப்புறம் தலைக்கு வந்துட்டு சோப்பு போடலாமா ஷாம்பு போடலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. பொதுவாக அந்த கெமிக்கல் ஐட்டங்களையே தவிர்த்துட்டு நல்ல அருமையான சீவக்காய் பொடி, சீவக்காலே இப்போ ஷாம்பு மாதிரிலாம் வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க ஆயுர்வேத ப்ராடக்ட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி இதுகள் பயன்படுத்தலாம். இப்போ நம்மெல்லாம் விரத காலங்களில் பார்த்திங்கன்னா சீவக்காய் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். சீவக்காய் நல்லா நுர வரதான் செய்யும். சீவக்காய் முழுக்க முழுக்க ஆயுர்வேதமானது. அந்த வேறு எந்த ஆட்டு கொழுப்பு மாட்டு கொழுப்புன்னு சொல்லி எந்த கொழுப்புகளும் சேர்க்காம செய்யக்கூடியது. அதனால் சீவக்காய் பொடியோ அல்லது சீவக்காய் ஷாம்பு மாதிரிலாம் வருது, அந்த மாதிரி இதுகள்லாம் பயன்படுத்தலாம். அப்போ கொஞ்சம் முடி சிக்கு விடாமல் இருக்கும். சாய்மார்களும் அதெல்லாம் பயன்படுத்தலாம் தான். மற்ற வேறு கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு லைவை போட்டுருவேனே. கடந்த வாரத்தில் மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா கடந்த வாரத்தில் எங்களுடைய குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சுவாமிக்கு கொடை விழா, வீட்டில் எல்லோரும் போயிருந்தாங்க. அப்படி கொடை விழா வீடியோவில் பார்த்து பேசிக்கிட்டு அப்படியே சுவாமி தரிசனம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால லைவ் போட முடியல. கண்டிப்பாக இந்த வாரம் அம்பாள் நிச்சயத்தைப்படி லைவை போட்டுருவோம். வேறு விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஏதாவது கனவு வந்திருக்கும், நாளையிலேருந்து விரதத்தை துவங்க போகிறோம், இப்படி ஒரு கனவு வந்துச்சேன்னு சொல்லி ஒரு சிலர் புலம்பலாம். ஏன்னா நமக்கு ஒரு கனவு வந்துச்சு, அப்போ நமக்கு வந்ததுங்கும்போது நமக்கு அந்த கனவுக்கான அர்த்தம் என்னங்கிறது அது புரிஞ்சுக்கிட தெரியும். ஒரு சிலர் தெரியாமல் கடந்து என்னடா நாளையிலேருந்து விரதம் ஆரம்பிக்க போகிறோம், இன்னைக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கேன்னு சொல்லி பயப்படுவாங்க. அல்லது ஏதோ அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? நல்ல கனவுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இப்போ அடையாளம் தெரியாத நபர்னு சொல்கிறதா ஒரு நபர்னு வைங்களேன். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் இந்த மாந்திரிகம் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய ஒரு மாதிரியும் நம்மளை அவர் ஏதோ பயன்படுத்திக்க போகிறாருங்கிற மாதிரி ஏதோ கனவு வந்துச்சு. முழுக்க முழுக்க நம்ம இங்கெல்லாம் இருக்கோம், தசராவுக்கே கரெக்டாக அந்த 10 நாட்களில் தான் போய் சேருவோம், நம்மளை எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படிலாம் நம்மளை சாமி விடாத. சரி, இருந்தாலும் இப்படி ஒரு கனவு வந்திருக்குன்னா அந்த நபர்கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் ஏற்படுத்து. உண்மையிலே அதுதான் புரிதலா அல்ல வேறு எதையும் உணர்த்துறதுக்காக அந்த கனவு வந்துச்சான்னு தெரில. ஆனால் ஏதேனும் கனவு வருது அப்படின்னு சொன்னால் அது என்னவா இருக்குன்னு சொல்லி அம்பாள்கிட்ட கேளுங்க. அம்பாள் ஒரு தெளிவை நிச்சயம் தருவா. பைக்கு விபத்துக்கள் இந்த மாதிரிலாம் கனவு வந்ததுன்னு சொன்னால் மாலை போட போகும்போதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக போங்க. ஏன்னா ஒரு சிலர் மாலை போடணும்னு ஆசையோடு வந்தேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னுலாம் சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த கனவை பொறுத்து அதுக்கு ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நிதானம் கடைபிடிங்க. அதனால் யாரேனும் கனவுகள் கண்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்து ரொம்ப பதறாதீங்க. நமக்கு அடுத்து வரக்கூடியதை எதையோ உணர்த்துவதற்காக தான் கனவு வரும். அல்லது நம்ம எதையாவது ஒரு இதில் குழப்பிக்கிட்டு இருந்தோம்னா இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே சாமி கனவின் மூலமாக காட்டும் அப்படிம்பாங்க. அதனால் உங்களுக்கு என்ன கனவு வந்துச்சுங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அந்த கனவுக்கு ஓரளவு சாமியை நினச்சி கேட்டு பாருங்கள், ஒரு அர்த்தம் புரியும். அதற்கேற்றாற் போல் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கிடுவோம். நமக்குமே ஒரு அலாட்டை கொடுத்துட்டாங்க, தசராவுக்கு நீ வர்றதே அந்த ஒரு 10 நாள் தான், அவன் கூட்டான் இவன் கூட்டான்னு எங்கேயும் போயிடாத, பறையிலே நில்லுங்கிறதுக்கு ஒரு அதுதான் இது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம வந்து யாராவது ரொம்ப நெருங்கியவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா ஏதாவது சேட்டைகள் என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க, வீட்டுக்கு வந்து பாருங்கன்னா நம்ம போவோம். சரி ரைட்டு, ஏன்னா மழை போட்டிருக்கோம், ஆத்தா இருக்கா அப்படின்னு துணிஞ்சு இறங்குறது தான். அது என்ன சேட்டைனாலும் பார்த்துக்கலான்னு. சரி, இந்த முறை அம்பாள் இப்படி சொல்லியிருக்காங்கன்னா அது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற இதுதான். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு கனவின் மூலமாக ஏதேனும் சாமி உணர்த்த வந்திருக்குமா இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படி சந்தோஷ கனவாக இருக்கும். சந்தோஷ கனவுன்னா அதை போட்டு குழம்ப தேவையில்லை. ரைட்டு, ஆத்தா எனக்கு சாமி ஆடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா ரைட்டு, இந்த வருஷம் நமக்கு அருள் தருவா. ஆல்ரெடி நான் சாமி ஆடி தான், ஆனால் சாமி ஆடுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னாலும் தப்பு இல்லை. வேற இனி நம்ம வந்து அதிகமாக இந்த சோசியல் மீடியாவில் வருவேன், இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கெலாம் வந்து சாமி போஸ்டெல்லாம் போட்டுட்டு போக தான் செய்வோம். இருந்தாலும் யாரேனும் மெசேஜை போட்டு உங்களுக்கு பதில் வரல அப்படின்னா எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து விரதம் ஆரம்பிச்சாச்சுங்கிறதுனால முழுக்க முழுக்க அந்த ஆன்மீக சிந்தனையிலே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சோசியல் மீடியா பார்க்க மாட்டேன். ஏதோ என்ன பேசலாம், வீடியோ போய் சாமியை பற்றி என்ன பேசலாம், யார் என்ன கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க அதை பற்றி என்ன பேசலாம், இப்படியே சாமி நம்ம பறைக்கு என்ன இந்த வாட்டி என்ன எப்படி செய்யலான்னு அந்த சிந்தனைகள்லேயே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் யாரும் மெசேஜ் போட்டு உங்களுக்கு ரீப்ளை இல்லை அப்படின்ட்டு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
கண்டிப்பாக மெசேஜ் பார்க்கும்போது கட்டாயம் பதில் போட்டுருவேன். அப்புறம் நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சும்மா என்னத்தையாவது வளவள சல சலன்லாம் போட்டு கிடக்காதீங்க. என்ன சாமி சம்மந்தமாக ஷேர் பண்ணுங்கள். பாலிடிக்ஸு இது அது இதுன்னெலாம் தேவையில்லாமல் எதையும் ஷேர் பண்ணாதீங்க. பதிலும் வராது. பிறகு நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டு கடந்து போயிடுவோம். ஏன்னா பாலிடிக்ஸ்லாம் பேச ஆரம்பித்தாலே பிறகு நம்ம அந்த ஆன்மீக சிந்தனையை விட்டு வெளியே போன மாதிரி இருக்கும். அதனால் அரசியல்லாம் தேவையில்லை. ஆன்மீக சிந்தனையோடு அற்புதமான முறையில் விரதத்தை சிறப்பாக கொண்டு போவோம். நேற்று வரைக்கும் 3 நேரம் சாப்பிட்டுட்டு சடக்குன்னு இன்னையிலேருந்து விரதம் அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு, நமக்கெல்லாம் அது பெருசாக தோணாது. ஏன்னா நம்ம வருஷம் முழுக்கவே அந்த நாட்களை எதிர்பார்த்துட்டு தானே இருக்கிறோம். கடந்த ஆண்டு தசரா முடிஞ்சு அடுத்த 2 மாதத்துலேயே 301 நாட்கள்னு சொல்லி அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாட்களும் தசராவை எதிர்பார்த்து தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சடக்குன்னு ஐயோ இன்னையிலேருந்து மதியம் ஒரு நேரத்து சாப்பாடு தானோ அப்படிங்கிறது பெரிய விஷயமாவே தோணாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ராத்திரி மட்டும் ஒரு நேரத்து சாப்பாடு சாப்பிடுதாங்க. அது அந்தந்த பக்தர்களுடைய வேலை சூழ்நிலைகளை பொறுத்தது. நம்ம ஆரம்ப காலத்திலேருந்து மதியம் பச்சரிசி சாதம் ஒரு நேரத்து சாப்பாடுன்னு தான் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது அப்படி தோணக்கூடியவர்கள் சாமியை நினச்சிக்கிடுங்க. நல்லா துளசி, அது வெறும் தண்ணி குடிக்காமல் துளசி தீர்த்தம் குடிங்க. அந்த பசித்தன்மையை கொஞ்சம் நமக்கு அந்த பசிக்குதுங்கிற அந்த ஒரு எண்ணங்கள் அதிகமாக வராதும்பாங்க. மற்றபடி காலையில் வாழைப்பழங்கள், ஆப்பிள், ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடுங்க. அவல் அந்த மாதிரி சாமிக்கு பிரசாதம் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பிறகு மதியம் பச்சரிசி சாதம். பிறகு நம்ம விரத முறைகளை பற்றி ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். குலசை தசரா விரத முறைகள்னு யூடியூப்பில் போடுங்க, நம்மளுடைய வீடியோ வரும், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப பசித்த ஒரு உணர்வு அது ஒரு 2-3 நாள் இருந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் தானாகவே அந்த பழக்க வழக்கத்துக்குள்ளே வந்துடுவோம். இல்லை அப்படியே அந்த ஒரு காலையில 2 பழம்லாம் சாப்பிட்டாச்சுன்னா ஒரு 10-11 மணிக்கெலாம் அப்படியே ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா ஒரு காப்பியை குடிங்க. அதை பற்றிலாம் ஒன்றும் தப்பு இல்லை. கடுங்காப்பியோ பால் காப்பியுமே குடிக்கலாம். பால் ஒரு சிலர்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாலை தவிர்க்கிறாங்க. அதே இது பார்த்திங்கன்னா அம்பாளுடைய சந்நிதியில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை தீர்த்தமாக கொடுக்கும்போது நம்ம வந்து வாங்கி குடிக்க தான் செய்கிறோம். அதனால் பாலை வந்து தவிர்க்க தேவையில்லை. பால் வந்து ரொம்ப சுத்தமானது. பால் வந்து தெய்வீகத்தன்மையுடையது. அதனால் பாலை தவிர்க்க தேவையில்லை. பால் தாராளமாக காலையில் ஒரு கிளாஸ் பால் குடிக்கலாம், சாயங்காலம் ஒரு கிளாஸ் பால் குடிக்கலாம், 2 பழம்னு சொல்லி சிறப்பாக நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக விரதம் இருப்போம். அம்பாள் அனைவருக்கும் அவரவர்களுடைய வேண்டுதல்களை அவரவர்களுடைய எண்ணம் போல் மனம் போல் அம்பாள் அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட மனதார வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் வேண்டிக்கிடுங்க.
மற்றபடி தொடர்ந்து தசராவை பற்றி நிறையா பேசுவோம். வேறு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 23 அம்பாள் தந்த மழலை செல்வம் எங்களுடைய குழந்தை திவ்ய மகிழ் மித்திரனுக்கு இன்றைக்கி வந்து முதல் பிறந்த நாள். அனைவரும் வாழ்த்துங்கள். அம்பாளுடைய அருள் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அவள் அருளின்றி ஒன்றும் இல்லை. வீட்டில் கொண்டாட்டங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து ஒரு நாள் கூட தாமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக இன்னையிலேருந்து நம்மளுடைய விரதத்தை துவங்கியாச்சு. இருந்தாலுமே பிள்ளைக்கு அப்பாவுடைய அன்பு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்பு மகனுக்கு அம்பாள் எல்லாம் வல்ல சிறப்புகளையும் கொடுத்து நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல ஞானம், பல திறமைகளை கொடுத்து நாட்டுக்காக சாதிக்கும்படியான ஒரு பிள்ளையாக அம்பாள் நிச்சயம் கொண்டு வருவான்னு சொல்லி பிள்ளையை மனதார வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் தேவை. அம்பாளுடைய பெயர் சொல்லும் பிள்ளையாக என்றைக்கும் வரணும். அம்பாளுடைய அருள் என்றைக்கும் பரிபூர்ணமாக இருக்கணும் தாயேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.